Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் அதிக சத்துக்கள் நிறைந்த பச்சை பயிறு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பச்சை பயிரை உணவில் அதிகமாக எடுத்துக்கலாம். நான் உடைச்ச பச்சை பயிரை எடுத்திருக்கேன். நீங்கள் முழு பச்சை பயிறு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது நான் 2 கப் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு வறுக்கும்போது இது கூடவே 4 ஏலக்காவையும் சேர்த்து வறுத்துக்குங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வறுப்படும். இந்த பச்சை பயிறு லட்டை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. பச்சை பயிரில் புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. ஆரோக்கியம் தரக்கூடிய நார்ச்சத்து இதில் மிகுதியாக இருக்குது. கேன்சரை தடுக்கக்கூடியது. இரத்த ஓட்டம் சீராக செயல்பட இது உதவுகின்றது. பச்சை பயிரில் நீங்கள் கஞ்சி செஞ்சும் சாப்பிட்லாம். இட்லி மாவு அரைக்கும் போது இந்த பச்சை பயிரையும் சேர்த்து அரைச்சி அதை நம்ம புளிக்க வச்சு இட்லி தோசைக்கு நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லது. பச்சை பயிறு நல்லா வறுபட்டதும் வாசனையை கொடுக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் வறுத்தெடுத்தாலே போதும். இப்போ எனக்கு பச்சை பயிறு நல்லா வறுபட்டுடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறேன். பச்சை பயிறு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்ச மாவை இந்த மாதிரி சல்லடையில் இதை நல்லா சலிச்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கொர கொரன்னு இருக்கிறத மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. 2 கப்பு பச்சை பயிருக்கு நான் 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த இனிப்பு சரியாக இருந்தது. இதில் அரை கப்பு தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கோங்க. பாகுலாம் எடுக்க வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வெல்லத்தை அடுப்பில் வச்சிங்கன்னா நம்ம பிடிக்கிற இந்த லட்டு ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. முழு வெள்ளை தண்ணியும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கலந்து விட்டுக்குங்க. ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூடாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பேனில் 10 முந்திரியை நான் சின்னதாக உடச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு முந்திரி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. வறுத்த முந்திரியை இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துக்குங்க.
இந்த பச்சை பயிறு லட்டை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 2 வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுமே ரொம்ப நேரம்லாம் ஆகாது. 10 நிமிஷம் இருந்தால் போதும். இதை ஈஸியாகவே நீங்கள் செஞ்சிடலாம். இந்த பச்சை பயிறு லட்டை நான் உருண்டை பிடிக்கும் போதே பசங்க வந்து ரொம்ப ஆசையாக எடுத்து சாப்பிட்டாங்க. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். Nick Kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.